மகர ராசிக்கு வந்து குரு பகவான் இது வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தா எல்லாமே விலகி இருக்கும். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுல இருக்கக்கூடிய ஏதாவது குறைகள், ஏதாவது பிரச்சனைகள், சங்கடங்கள் ஏதாவது இருந்தா கூட எல்லாமே விலகி இருக்கும். இப்போ குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து குரு பகவான் விரயஸ்தானமா விரயஸ்தானாதிபதியும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கான முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி வந்து குரு பகவான். அவர் இப்போ வந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த டயத்துல வந்து உங்களுடைய கடன்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில நபர்களுக்கு தொழில் சார்ந்த சிறு கடன் வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு தருவார். ஓகேங்களா? ஆறாம் இடம் தான் பாத்தீங்கன்னா வந்து நோய் எதிரி கடன் சொல்லி சொல்றோம். ஓகேங்களா? சில நபர்களுக்கு வந்து நோய் தீர்வதற்கான வாய்ப்புகள் இந்த டயத்துல வரும். சில நபர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த டயத்துல ஏதாவது புதுவிதமான சில இஷ்யூஸ் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதனால இந்த டயத்துல உங்களுடைய உணவு விஷயத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? முக்கியமான பாயிண்டே இதாங்க. ஏதோ ஒரு விஷயம் ஒண்ணு சாப்பிட்டோம், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருந்தோம், ஆஹ் திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த வயிறு சம்பந்தமா தொல்லை வந்துட்டு ஆஹ் கரெக்டா வந்து ஜீரணமாக மாட்டேங்குது, ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கு, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்துடும். அதனால நீங்க மகர ராசிக்காரங்க இந்த டயத்துல உணவு விஷயத்தில் ரொம்ப க ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நேரத்துல மகர ராசிக்காரங்க வந்து அசைவ உணவுகளை அதிகமாக தவிர்த்து விடுங்கள். அசைவ உணவுகளை வந்து நீங்க ரெகுலரா சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அசைவ உணவுகளை வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு வீக்லி வந்து ஒன் டைம் டூ டைம் வந்து ஓகேன்னா பரவாயில்ல. நம்ம எப்பயுமே வந்து அசைவ உணவு வந்து டெய்லி நீங்க எடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக பெரிய ஒரு டிஸ்டர்ப் வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல வந்து கடன்கள் குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. சரிங்களா? தொழில் சார்ந்த ஒரு கடன் ரொம்ப நாளா இருந்துட்டே இருந்தது, அந்த கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான சூழல்கள் எல்லாமே அமையும். ஆனால் நீங்க வந்து முயற்சி எடுக்கணும். அதே நேரத்துல குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை வந்து விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. ஓகேங்களா? இந்த டயத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடன் வாங்கி அதுல முதலீடு பண்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. நானும் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த கடன் வந்து எப்ப கிடைக்கும்னு தெரியல. இந்த ஒரு கஷ்டத்துல நீங்க இருந்தீங்க இல்லையா, குரு பெயர்ச்சிக்கு பிறகு பேங்க்ல நீங்க நீங்க வந்து நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் எங்களுக்கு வேணும், இந்த அளவு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், எல்லா விஷயமும் எல்லாமே பண்ணிட்டோம்ப்பா, அவங்களும் வர்றாங்க, பாக்குறாங்க, என்னென்னமோ கேட்கறாங்க, எல்லா விதமான சர்டிபிகேட் எல்லாமே கொடுத்துட்டோம், எல்லா விஷயமும் எல்லாமே பண்றோம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த வந்துருங்கிறாங்க, வரமாட்டேங்குது. இப்படி இவ்வளவு நாள் எதிர்பார்த்தீங்க இல்லையா, அந்த கடன் தொகை குரு பெயர்ச்சிக்கு பிறகு பேங்க்ல இருந்து உங்களுக்கு ஒரு தகவல் வரும். உடனே வாங்க சார், வந்து கையோட செக்கை வாங்கிட்டு போயிடுங்க, இல்ல வந்து ஒரு சைன் பண்ணிட்டு கேஷ் எடுத்துட்டு போயிடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. கடன் வந்து உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்றேன், நல்லா கரெக்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க தொழில தான் வந்து அந்த அந்த அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க.
ஓகேங்களா? அப்போ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போற அந்த விஷயங்கள் வந்து கரெக்டா இருக்கா, பர்ஃபெக்டா இருக்கான்னு ஒரு டயத்துக்கு பத்து டைம் வந்து யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? எதனால அப்படின்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியே அவர் தான். இந்த நேரத்துல வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து மிகப்பெரிய கடன் தொல்லைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் தேடி வந்து கொடுத்துருவார் குரு பகவான். ஆசைகளை தூண்டுவார். ஓகேங்களா? இது வந்து இது ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் தான்ப்பா, இது அப்படியே போட்டோம்னா பெரிய லெவல்ல வந்து நம்ம அள்ளிடலாம், சின்ன ஒரு மீன் தானே போட்டு ஒரு பெரிய திமிங்கலத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம போடுவோம். ஆனா பாத்தீங்கன்னா திமிங்கலம் வருதோ இல்லையோ, நம்ம போயிட்டு இருக்க கப்பலுமே வந்து கவுற மாதிரியான ஒரு சூழல்கள் வந்துடும். ஓகேங்களா? அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முதலீடுகள் பண்ணும்போது அந்த விஷயத்தை கவனமா பார்த்து பண்ணுங்க. கடன் வந்து உங்களை தேடி வரும். கடன் வாய்ப்புகள் வந்து உங்களை உங்களை தேடி வருவதற்கான சூழல்கள் எல்லாமே அமையும். குடும்பத்திற்காக ஒரு கடன் வாங்குவீங்க இந்த டயத்துல. சரிங்களா? குடும்பத்திற்காக ஒரு கடன், தொழிலுக்காக ஒரு கடன் வாங்குறதுக்கான முயற்சிகள் இறங்குவீங்க. ஆனால் கடன் தொகை வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகேங்களா? எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாமே அகலும். சில சில நபர்களுக்கு வந்து தொழில் சார்ந்த புதிய எதிரிகளுமே வந்து இந்த டயத்துல வருவாங்க. இந்த ரெண்டு விஷயமே நடக்கும். ஓகேங்களா? இந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்னு தான் இருக்கு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பெரிய லெவல்ல தன வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலுமே எல்லா காரியத்திலையுமே வந்து ஒரு டயத்துக்கு பத்து டைம் யோசனை பண்ணி பண்ணுங்க. அதுதான் மிக மிக சிறப்பு. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மறுநாள் வந்து போயிட்டு கோவில்ல குரு பகவானுக்கு எட்டு நெய் விளக்குகள் போடுங்க, கொண்ட கடலை மாலை போடுங்க, மனமுருக வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அனைத்து காரியங்களையுமே சக்சஸ் மட்டுமே அள்ளி தருவார் குரு பகவான்.